பார்த்தீங்கன்னா இந்த நானும் ஒரு தான் படத்தில் நான் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன் இது வந்து ஒரு ஃபீமேல் ஓரியண்டட் சப்ஜெக்ட் இப்போது கேர்ள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ தான் இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க சிட்டிஸ்லலாம் அது நடக்குதான்னு எனக்கு சரியாக தெரியல பட் வில்லேஜஸ்லாம் இன்னுமே அது நடந்துட்டுருக்கு ஸோ அதை வந்து படமாக எடுத்து அதில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஸோ ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபிலிம் பேர் ராஜதுரை நான் வந்து வில்லன் பண்ணியிருக்கேன் படத்தில் வந்து துரப்பாடிங்கிற ஒரு கேரக்டர் இது வந்து ஒரு பெண்மை போட்டும் கதை மேடம் சொன்ன மாதிரி தான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பெண்ணோட ஸ்டோரி பெண் வந்து என்னெல்லாம் வந்து எதிர்க்காங்க அவங்க வந்து எப்படிலாம் வந்து இந்த சமுதாயம் பார்க்குறதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கதை தான் ஒரு பெண் வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்கிற ஒரு நல்ல கதை எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் அருண் நான் இந்த நான் இந்த மூவியில் மெயின் ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன் சொல்லுங்கள் இது வந்து ஃபெமினிசம்னு சொல்ல முடியாது உமன் ஃபைட்ஸ் ஃபார் ஹர் ரைட்ஸ் அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் இது இட்ஸ் நாட் ஃபெமினிசம் ஒரு ஒரு பொண்ணு வந்து எல்லா அந்த சொசைட்டியை எதிர்த்து ஒரு போராடுகிற ஒரு சப்ஜெக்ட் ஸோ இந்த படத்தை பார்த்தா மேபி நிறைய கேர்ள்ஸ் வந்து ஓகே நம்மளும் அந்த மாதிரி வாய்ஸ் ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கொடுக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம்

ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன சொல்ல எங்கள் ஒரு ஊருக்கு சொந்த ஊரில் வசி எடுத்த படம் சொந்த மக்கள் வசி ஒரு நடிச்ச போகிறோம் யாருமே வெளியே உள்ள ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாலேஜுக்கு ஒரு முக்கியமான மெயினான ஆர்டிஸ்ட் தான் மற்றவங்க ஃபுல்லாக எங்கள் ஊரில் உள்ள சொல்லி சொல்லியதுல ஒரு பெண்மை போற்றும் கதை ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே முடங்கிருக்க கூடாது ஒரு பெண்ணை வந்து எந்த விஷயத்துக்காக நம்ம வந்து டவன் பிடி கீழே தழுதமோ அந்த விஷயத்துக்கு மோட்டிவ் பண்ணுற ஒரு படம்

ஸோ இந்த ஸ்டோரியை கேட்கும்போது போது இதில் ஃபீமேல் தான் வந்து மெயின் லீட் மாதிரி இருந்துச்சு அது ஸோ அதை வச்சு தான் கதையே வந்து ட்ராவல் ஆகும் ஸோ கேட்டவொடனே எனக்கு ஓகே நம்ம மூலியமாக ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா இட்ஸ் ஃபைன் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கேட்டு தான் இந்த மூவியை நான் பண்ணேன் இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுங்க இல்ல அது

அப்டியாவுதுறது பண்ணுவீங்களா? கண்டிப்பா பண்ணுவேன். எனக்கு இந்த என்ன? இல்ல இல்ல கிடையாது. இது village ஒரு family போய் பாக்குற மாதிரி ஒரு படம் இது. கிளாமர் எனக்கு பெருசா பண்ண மாட்டேன். ஒரு அ படம் அப்புறம் வந்து நம்ம அம்மா எல்லாம் அவங்க வந்து ஒரு

ஹீரோயினும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அவங்கணும் நீ இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு ஆ என்னங்க சார் ஐ மீன் ஐடியாவே இல்லை நடிக்க கூப்பிட்றாங்க ஓகே கேரக்டராக போட்டாங்க ஓகே நடிக்கணும் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் கூப்பிட்டாங்க அவங்க தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு

ஸோ சன்ஸியில் சீரியல் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஸ்கெடியூலில் தான் சீரியல் இருக்கும் ஸோ இன்னொரு ஸ்கெட்யூல் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் நானாக கற்றுக்கிட்டது தான் கிளாஸ்லாம் போய் பார்த்துக்கல ஸோ அப்படி ஃப்ரீயாக இருக்கும் போது இவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்க எனக்கும் இந்த ஃபீமேல் ஓரியன்ட் ரோல்லாம் பண்ணோன்னு எனக்கு ரொம்ப இஷ்டம் ஸோ வந்தோடனே சரி ஓகே நாட் அப்படின்ட்டு நானும் பண்ணிவிட்டேன் அது எனக்கு என்ன சொல்றது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு எனக்கு பிகாஸ் நானே அந்த அவுட்டெல்லாம் இன்னும் பார்க்கல ஸோ அது பார்க்கும் போதுதான் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கணுன்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையாக தான் இருக்கும் ஸோ என்னோட படத்தை நானே ஒரு தியேட்டரில் பார்க்கும் போது ஆப்வியஸ்லி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும் பட் வெரி எக்ஸைட்டடாக இருக்குது கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்கு எப்படி வந்திருக்கும் ஸ்க்ரீனில் பிகாஸ் நம்ம நடிக்கிறது ஒன்று இருக்கும் நம்ம அவுட் புட்டாக பார்க்கும் போது வேற மாதிரி இருக்கும் ஸோ நான் அதை பார்க்கல பார்க்கறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது நர்வஸாகவும் இருக்கு எப்படி வந்திருக்கோம் அப்படின்ட்டு அப்படிலாம் இல்லங்க நல்ல ஸ்டோரி வந்தா எல்லாரும் கூட நான் நடிப்பேங்க அவ்வளவு தான் அப்படிதான் இவங்க கூட நடிக்கணும் அவங்க கூட நடிக்கணும் அப்படியெல்லாம் இல்ல ரொம்ப சென்ஸ்லாம் பெருசாக இல்லைங்க இது வில்லேஜ் சப்ஜெக்ட்னு சொல்லல ஸோ ரொம்பவே ஃபேமிலி ஓரியன்டாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும் ரொமான்ஸ் எல்லாம் இருக்காது நார்மலாக ஒரு பொண்ணு இந்த ஸ்கூல் லவ்லாம் இருக்கும்ல ஸோ எப்படி இருப்பாங்க நார்மலாக பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க எப்படி தான் பே அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ரொமான்ஸ் தான் இருக்குமே தவிர ரொம்ப ரொமான்ஸ் இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ஒரு டீசன்ட்டா ரொம்ப அப்போ சூட் ஆமா ஒரு நாங்க தான் கொஞ்சம் அவரை பண்ணுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவரை ஒரு வழிக்கு கொண்டு வரதே கொஞ்சம் கஷ்டம் தான் நிறைய ஃபஸ்ட் வந்து விட்டுக் கொடுப்பதுனால கெட்டுப்போகுது ஒரு சமுதாயத்தை முற்கை கொண்ட ஒரு பாட்டு அப்புறம் வந்து கருவறை தெய்வமான்னு சொல்லிட்டு ஒரு சோகமான பாட்டு நல்லா இருக்கும் அந்த பாட்டு எந்த ஒரு பாட்டு கண்டிப்பா பாட்டு சாரி

அந்த கேப்பில் மூவிஸ் வந்தால் அதுவும் பண்ணுவேன் பிகாஸ் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க இந்த மாதிரி எனக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அட்ஜஸ்ட் டேட்லாம் ப்ராப்ளம் வராது அப்படி ப்ராப்ளம் வந்து நல்ல ஸ்கிரிப்ட் வந்ததுன்னா மூவி ஆப்வியஸ்லி நான் போயிடுவேன் ஆ யா ரிலீஸ் வந்து ஜூலை ஃபிஃப்த்து வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ஸோ இவங்க சொன்ன மாதிரி நெர்லி தேர்ட்டி தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க யா ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லணும் மெயின்லி விமென்ஸ் அந்த மாதிரி பெண்கள் போய் பார்க்கணுன்றது என்னோட ஆசை சோ யா கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க உங்களுக்கு தோணுது கட்டாயம் போய் தேங்க்யூ